பெருமிதத்தை நமதாக்கும் பேரின்பப் பெருமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 91, பெண் வழிச்சேரல். Chapter 91, Being Led by Women. நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார் நல் நுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். தமக்கு விருப்பமான செயல்களை செய்து கொள்ள துணிச்சல் இல்லாமல் தன் மனைவி விரும்பியவாறே செயல்படக்கூடியவர்கள் தம் நண்பர்களுக்கு தேவையானவற்றை தேவையான சமயத்தில் செய்து உதவ மாட்டார்கள், நல்ல பணிகளையும் ஆற்ற மாட்டார்கள். By fair browed wives who are governed, help no friends nor goodness tend. One who has no courage to do what he desire and act as per the words of beautifully foreheaded wife will not perform anything good for the friends as well, never do any good deeds.